Kerala வில் வாக்குப்பதிவு இயந்திர சோதனையின் போது பாஜகவுக்கு ஒரு ஓட்டு போட்டா 2 ஓட்டா பதிவாகுதுன்ற புகாரை தேர்தல் ஆணையம் விசாரிச்சு உரிய நடவடிக்கை எடுக்க உச்சநீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டிருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் தமிழகம் உள்ளிட்ட 102 தொகுதிகளில் நாளைக்கு நடக்க போகுது. இந்த நிலையில இப்போ வாக்குப்பதிவு இயந்திரம் தொடர்பா அரசியல் கட்சிகள் முகவர்கள் முன்னிலையில சோதனையானது நடந்துட்டு வருது. இந்த நிலையில Kerala வில் நேத்து நடந்த மாதிரி வாக்குப்பதிவின் போது பாஜகவுக்கு வாக்களிக்க ஒரு தடவை பட்டனை நம்ம பிரஸ் பண்ணா அது 2 ஓட்டா பதிவாகுதுன்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம 4 வாக்குப்பதிவு இயந்திரங்கள்ல இதே போல பாஜகவுக்கு ஒரு தடவை பட்டன் அழுத்துனா 2 வாக்குகள் பதிவாகிறபடி மென்பொருள் இருக்கதா சொல்லப்படுது. இதே போல 9 வேட்பாளர்கள் அந்நோட்டாவுக்காக ஒரு தடவை பட்டனை அழுத்தும் போது பாஜகவை தவிர மற்ற எல்லாருக்குமே ஒரு ஒப்புகை சீட்டு மட்டும்தான் வருது அப்படின்னு குற்றம் சாட்டப்பட்டிருக்கு. இந்த நிலையில இது தொடர்பா பாஜகவுக்கு மட்டும் 2 வாக்குகள் பதிவாகிறது பத்தி மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் கிட்ட Congress அண்ட் communist கட்சிகள் புகார் அளிச்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள்ல பதிவாகிற வாக்குகளை 100% ஒப்புகை சீட்டோட ஒப்பிட்டு பார்க்க உத்தரவிட கோரிய மனு உச்சநீதிமன்றத்துல நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அமர்வுல இன்னைக்கு மறுபடியும் விசாரணைக்கு வந்திருக்கு. அப்போ மனுதாரர் தரப்பு வாக்களிக்கும் போது ஒப்புகை சீட்டு எந்திரத்துல 7 நொடிகள் ஒரு சிறிய விளக்கு எரியும். அதுக்கு பிறகு அந்த லைட் ஆஃப் ஆயிரும். இதனால வாக்களித்த நபருக்கு ஒப்புகை சீட்டு பெட்டியில விழுந்துச்சா இல்ல வேற ஏதாவது சீட்டு விழுந்துச்சா அப்படின்னு தெரியாது. சோ குறைந்தபட்சம் ஒப்புகை சீட்டு இயந்திரத்துல சீட்டு விழுறத பாக்குற வகையில அந்த விளக்கு நிரந்தரமா எரிவதை உறுதி செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம Kerala மாநிலம் காசார்கோட்ல நடந்த வாக்களிப்பு ஒத்திகையின் போது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்துல பதிவான வாக்குகளை விட கூடுதலா ஒரு வாக்கு பாஜகவுக்கு பதிவாயிருக்கு. இது பத்திரிகையில ஆல்ரெடி செய்தியாவும் வந்திருக்கு. சோ அப்படின்னா தேர்தல்ல இது போன்ற முறைகேடு நடக்கும் அப்படின்றத இது உறுதிப்படுத்துது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதுக்கு நீதிபதிகள் ஒப்புகை சீட்டு இயந்திரம் எப்படியெல்லாம் செயல்படுது, அதனால முறைகேடுகள்ல ஈடுபட முடியுமா, என்ன மாதிரியான தொழில்நுட்பம் செயல்படுத்தப்படுது, எந்தெந்த அதிகாரிகள் எல்லாம் இந்த பணிகள்ல ஈடுபடுத்தப்படுறாங்க, இது தொடர்பா விளக்கம் அளிக்க தேர்தல் ஆணையம் தரப்பிற்கு நீதிபதிகள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Kerala வில் காசர்கோடு பகுதியில மாதிரி வாக்குப்பதிவின் போது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் அண்ட் ஒப்புகை சீட்டு இயந்திரம் இது எல்லாத்தையுமே ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு வாக்கு பாஜகவுக்கு கூடுதலா விழுந்தது தொடர்பான குற்றச்சாட்டு குறித்து விசாரிக்கணும் அப்படின்னு இந்திய தலைமை தேர்தல் ஆணைய தரப்பு வழக்கறிஞர்கள் கிட்ட நீதிபதிகள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தேர்தல் நடவடிக்கைகள் ரொம்பவே புனிதமா இருக்கணும், அதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம் அப்படின்னு நீதிபதிகள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. தேர்தல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு ஓட்டு போட்டா 2ஆ பதிவாகுதான் பாஜகவுக்கு.